Hey guys, welcome back to our channel. என்னடா எடுத்த எடுப்பில் இவ மீன்காரண்ணா குட்டையை காட்டுறாங்களே அப்படின்னு பார்க்குறீங்களா? இனிமேல் பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனலில் ரெகுலராக மீன்காரண்ணா என்ன மீன் கொண்டு வராங்க அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஷேர் பண்ணலான்னு இருக்கேன் நண்பர்களே. நான் வந்து என்னோடய சேனலில் விலாகாக தான் போட்டுட்டு இருந்தேன் இது வரைக்குமே. எப்போவாச்சும் கண்டென்ட் இல்லை, கண்டென்ட் மிஸ் ஆகுது அப்படிங்கிறப்போ நாங்கள் ரெகுலராக வாங்கக்கூடிய மீனையே வீடியோ எடுத்து வச்சுட்டு அதை பேக்ரவுண்ட் மியூசிக் போட்டு அந்த மாதிரி போட்டுட்டு இருந்தேன். இனிமேல் விலாகோட சேர்த்து நாங்கள் டெய்லி வாங்குகிற மீனையும் ஒரு வீடியோவாக நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன் நண்பர்களே. அதே மாதிரி எனக்கு வந்து ரீசெண்டாக வந்த நிறைய கமெண்ட்ஸில் நீங்கள் எந்த ஊர் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கும் பதில் சொல்கிற விதமாக நான் ஃபிஷ் வீடியோ போடுறப்ப எல்லாருமே தெரிஞ்சுப்பாங்க நாங்கள் கன்னியாகுமரியில் தான் இருக்கோம் அப்படின்னு. ஏன்னா கன்னியாகுமரியில் மட்டும்தான் வாரத்தில் 7 நாள், சாரி, வாரத்தில் 6 நாளும் மீன் வாங்குவாங்க. சண்டே ஆனாச்சுன்னா சிக்கன் எடுப்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் மட்டும்தான் நடக்கும். இது எங்கள் வீட்டில் மட்டும் இல்லை, கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கிற எல்லார் வீட்லேயுமே அப்படி தான். வாரத்தில் 7 நாள்னால் 6 நாள் மீன் வாங்குவாங்க. மற்ற மாதிரி ஒரு நாள் சிக்கன் எடுப்பாங்க, மட்டன், சிக்கன் மட்டன் எல்லாமே எடுப்பாங்க. அந்த மாதிரி தான் இருக்கும். அப்போது நான் இந்த வீடியோ வந்து நான் போட ஆரம்பித்தேன்னா நீங்களும் தெரிஞ்சுப்பீங்க இல்லையா, நாங்களும் கன்னியாகுமரியில் தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்காக தான் இனிமேல் ரெகுலராக நாங்கள் மீன்காரர் வரப்போ என்ன மீன் கொண்டு வராரு, நாங்கள் என்ன மீன் வாங்குகிறோம் அப்படிங்கிறத அவங்களுக்கு ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அதே நேரம் நாங்கள் எங்கேயாச்சும் போனாலோ அந்த மாதிரி வீடியோஸும் எடுத்து போடுவேன். இது வரைக்கும் யாரெல்லாம் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தீங்களோ அவங்க எல்லாம் இந்த மீன் வீடியோக்கும் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இனிமேல் தினமும் மீன்காரண்ணா கொண்டு வர மீனையும் நீங்கள் பார்ப்பீங்க. அதே நேரம் நாங்கள் என்ன மீன் வாங்குகிறோம் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுப்பீங்க. ஆல்ரெடி நான் மீன் வீடியோ போட்டிருக்கேன் என்னோடய சேனலில். குளத்து மீன் வீடியோ எல்லாம் நிறையவே போட்டிருக்கேன். அதெல்லாம் பார்க்காதவங்க இருந்தீங்கன்னா என்னோடய சேனலில் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். இப்போது நீங்கள் பார்த்துட்ருக்கிற இந்த வீடியோ இன்னைக்கானது தான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சாட்டர்டே. இன்னைக்கு எங்கள் வீட்டுக்கு மீன்காரண்ணா கொண்டு வந்த மீன் இதுதான் நண்பர்களே. இந்த மீனோட பேர் பார்த்தீங்கன்னா கண்ணங்குத்தா. லேட் அப்டேட்டுக்கு சாரி. எனக்கு வந்து இன்னைக்கு சாட்டர்டே இல்லையா, குழந்தைங்களுக்கு ஸ்கூல் லீவு, அவங்கள சமாளிக்கிறதுக்கே டைம் கரெக்டாக இருந்துச்சு. அதனால் லேட்டாக தான் அப்லோட் பண்ண முடிஞ்சது வீடியோஸ். ஸோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எப்பவும் போல் சப்போர்ட் பண்ணுங்கள். Bye friends.